எங்க இருந்து வரீங்க?
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வடக்கு ஒன்றிய செயலாளர் விக்ரம் பேரு.
ஓ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் பிரதர். இப்போ மாநாட்டு முன்னாடியே வந்துட்டீங்க. ஸோ பொதுமக்கள்லாம் இன்னைக்கு இவ்வளவு பேர் கூடியிருக்காங்கல்ல, இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
பெரிய இது வந்து நம்ம அண்ணனுக்கு கூடுற கூட்டம் இது. இது வந்து மற்றவங்கள மாதிரி 200 ரூபா கூட்டு பிரியாணிக்கு கோழி பிரியாணி கூடுற கூட்டங்கள் இல்லை.
கண்டிப்பா.
தளபதி என்று சொன்னாலே போதும்.
ஓகே.
செகண்ட் அண்ணன் ஒரு வார்த்தை நான் வாரேன் வாங்கன்னா போதும். சும்மா சர்வ சாதாரணமாக கூடுற கூட்டங்கள் இது. நாங்க
ஆக்சுவலா நாங்க ஒரு வாரமா பாத்துக்கிட்டு இருக்கோம். இங்க வந்து டெய்லி டூரிஸ்டுக்கு வர மாதிரி வந்து ஃபேமிலி ஃபேமிலியா எல்லாரும் வந்து போயிட்டு இருக்காங்க. எல்லாருமே சொல்ற விஷயம் வந்து என்னால மாநாட்டுக்கு வர முடியுமான்னு தெரியல, நான் முன்னாடியே வந்து மாநாட்டு திடலையா பார்த்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த ஒரு விஷயம் 2026ல தவெக எந்த அளவுக்கு வெற்றியா கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது குடும்பங்கள் கொண்டாடும் விழா மாதிரி நாங்கள் இந்த மாநாட்டை பார்க்குறோம். அதாவது 2026ல இன்னைக்கு நாளைக்கு பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்கிருவீங்க ஆட்சி எங்க ஆட்சி தான். 2026ல நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம். அதில் மாற்றம் தாவேக்காத ஆட்சி அமைக்கிறது.
தாவேக்காவா திமுகவா தான்? தவெக திமுகவே இல்லைன்றீங்க.
இல்ல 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 மெஜாரிட்டியில தாவேக்கான திமுக ஒழிக்க நாங்க தவெக தான்.
சில குரூப்ல உட்காந்து பேசுறாங்களே பிரதர், இப்ப டிவி எல்லாம் உட்காந்துட்டு கூட்டம் எல்லாம் வரும், கூட்டம் ஓட்டாவாதுன்னு எல்லாம் சொல்றாங்கல்ல, அது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இதெல்லாம் அதான் சொல்றோம், தளபதி சொல்ற மாதிரி தான். உசுப்பேத்துறவ உம்முன்னு கடுப்பேத்துற கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கு. யார் எது சொன்னாலும் சரி நாங்க இந்த காதுல வாங்குறது இல்லை. அதாவது சில பேர் அணில் கூட்டம் அணில் கூட்டம் சொல்றாங்க. இந்த அணில் கூட்டத்தை நாளைக்கு பாருங்க, இந்த அணில் கூட்டம் எப்படி மாறுதுங்கிறதையும் பாருங்க.
கண்டிப்பா.
2026ல எல்லாருக்கும் பதிலடி இதுல கிடைக்கும்.